கை தட்டுங்கப்பா. ஏன்னா பாரம்பரியத்தை மறந்துட்டு இருக்கீங்களாப்பா? தமிழுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். என்ன இப்போ கல்வியும் கற்கணும், கலாச்சாரத்தையும் கத்துக்கணும். என்ன இதுதான் முறை.
அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணியினர் பாளையப்பட்டி வர்சஸ் தங்கமுத்து நினைவாக விளையாடும் மருங்கிப்பட்டி அணியினரும்
ஏப்பா அவர் நடுவர் சொல்றதை கேளுங்கப்பா.
தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக்குமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம். அதற்கு அடுத்த சுற்றாக கோகுல் முகேஷ் நினைவாக பழங்கனாங்குடி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தங்கமுத்து கொங்கதை நினைவாக ஆடும் செங்குறிச்சி அணியினரும் தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த சுற்றானது பாளையப்பட்டி வாசஸ் மருங்கிப்பட்டி அணியினரும் அதற்கு அடுத்த சுற்றாக பழங்கனாங்குடி வாசஸ் செங்குறிச்சி அணியினரும் தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடடா அற்புதம் தம்பி. காளையை அடக்கிறவர்கிட்ட போய் காலை கொடுத்து காளையை மாட்டிக்கிட்டாயா? காளை மாட்டையே கொம்பு வச்ச சிங்கத்தையே விட மாட்டா நீ.
பதிவு செய்துள்ள அணியினர் தங்கள் அணியின் கேப்டன்கள் அனைவரும் விழாமேடை நோக்கி அன்புடன் அழைக்கிறோம். பதிவு செய்துள்ள அணியின் கேப்டன்கள் அனைவரும் உடனடியாக விழாமேடை நோக்கி அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்த ரவுண்டு சொன்ன அந்த டீம் வெளியே போறதுக்கு முன்னாடியே வந்து ரெடியா நிக்கணும்ப்பா. ஏன்னா இப்ப காலம் பொன் போன்றது இப்படி டைம் ஆகுறீங்க. ரெடியா ஆகிப்பா. அடுத்த டீம் எந்த ஊருப்பா? எப்பா இதற்கு அடுத்த ஆட்டமானது பாலிப்பட்டி அணியினருக்கும் அதனை எதிர்கொள்ளும் மருங்கிப்பட்டி அணியினரும் உடனடியாக தயார் நிலையில் இருக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து பழங்கனான்குடி அதை எதிர்கொள்ளும் செங்குறிச்சி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வீரப்பட்டி 6 வெற்றி புள்ளிகள், கிள்ளுக்கோட்டை 3 வெற்றி புள்ளிகள். அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணியினர் பாளையப்பட்டி அணியினரும் மருங்கிப்பட்டி அணியினரும் உங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாளையப்பட்டி விசஸ் மருங்கிப்பட்டி.
4 பாயிண்ட். ஒரு அருமையான ரைடர் நிறுத்தவா ஒரு வெடிட்ட போட்டு விட்டு 4 பாயிண்ட் 4.
கிள்ளுக்கோட்டை 7 வெற்றி புள்ளிகளையும் வீரப்பட்டி 11 வெற்றி புள்ளிகளையும் வெற்றி ஆடிக்கொண்டிருக்கின்றனர். வீரப்பட்டி 11, கிள்ளுக்கோட்டை 7.
ஏப்பா இந்த வெளியில வந்து பேர் பதிவு செய்த அணியினர் வந்து தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப். அப்பா தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அந்த சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா லைவ் ஓடிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த அணியின் தலைவர்கள்லாம் வந்து உடனடியாக நுழைவு கட்டணத்தை செலுத்தி ரவுண்டை வாங்கிக்கோங்க. வாங்க தம்பி, டக்குன்னு டைம் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க தயவு செய்து. தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பார்வையாளர் இங்க இருக்கவங்க நேரா பாருங்க, வர முடியாதவங்க தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லைவா பாருங்கப்பா. தமிழ்நாடா? நல்ல வேலை, தமிழ்நாடு தான் மெயின் தமிழனுக்கு. தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் எப்பா பாருங்கப்பா, எல்லாமே லைவ் அப்பா. தம்பி என்ன தண்ணி கொடுப்பா அப்பா, என்னன்னு கேட்டுக்க.
வீரப்பட்டி 16 வெற்றி புள்ளிகளையும் கிள்ளுக்கோட்டை 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
எப்பா காயாம்பட்டி முத்துக்கருப்பன் அவர்களை செட்டிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என விழா மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். வாங்க.
தம்பியா பாரியா காலை கட்டிட்டாயா. முத்துகருப்பன் அவர்கள் சிறப்பு நன்கொடை வழங்கிய காயாம்பட்டி முத்துகருப்பன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. எங்கப்பா பொன்னாடை காணா? சரி மைக்ல. எப்பா இரண்டு அணியின் தலைவர்கள் ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். எப்பா பாலிப்பட்டி, பாலிப்பட்டி இன்னொரு ஊர் என்னப்பா? மருங்கிப்பட்டி ரெடியா இருங்கப்பா. அந்த ஆட்டம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்கப்பா. அழகுடா தம்பி. எப்பா ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். Very good. இப்ப தாயா பார்வையாளர் கண்கள்லாம் படபடக்குது அப்படியே.
கிள்ளுக்கோட்டை 11 வெற்றி புள்ளிகளையும் வீரப்பட்டி 22 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
கடைசி நேரத்துல பாரு எவ்வளவு பரபரப்பா இருக்குன்னு. கோவப்படாத தம்பி, கோவப்படாத. ஸ்கூல்ல வந்து நல்லா சொல்லிக் கொடு, தப்பு பண்ணாதீங்கன்னு தப்ப திருத்து.
வீரப்பட்டி 24 வெற்றி புள்ளிகளையும் கிள்ளுக்கோட்டை 12 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றனர். லாஸ்ட் ஒரு நிமிடம்.
இரண்டு அணியின் தலைவர்கள் கடைசி ஒரு நிமிடம்ப்பா. எப்பா பாலிப்பட்டி மருங்கிப்பட்டி ரெடியா ரெடியா வாங்கப்பா, ஆடுகளத்தை நோக்கி வாங்க சீக்கிரம். எப்பா எப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா. ஆஹா எப்பா டைம் முடிஞ்சிருச்சு, அது மேட்ச் முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்கூல் டீம் எப்பா இந்த கிள்ளுக்கோட்டை அணியின் எப்பா அணியின் உறுப்பினர் அனைவரும் இங்க விழா கமிட்டி கூப்பிடுறாங்க கமிட்டி.
ஹலோ.